ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. குட்டீஸ் எல்லாருமே ஊருக்கு வந்துட்டாங்க. நாங்களும் எங்கள் ஊருக்கு போய் ஒரு டென் டேஸ் இருந்துட்டு இன்றைக்கி அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்தால் தான் எப்போவுமே ஜெகஜோதியாக இருக்கும். ஏன்னா ஊருக்குள்ளே குடியிருக்கிறனால குட்டீஸ் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக நிறைஞ்சிருப்பாங்க. என்னதான் ஊருக்குள்ளே குடியிருந்தாலும் இந்த ஊர் மாதிரி வராதுங்க. இங்கே ஒரு பெரிய ஆலாமரம் இருக்குது. அந்த ஆலாமரத்தில் தான் ஃபுல்லாக எல்லா குட்டீஸும் வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. எல்லா குட்டீஸும் ஒன்றா சேர்ந்து விளையாடுறதுனால மொபைல், டிவி அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அதை நினைக்கிறது கூட இல்லை. குட்டீஸ் எல்லாருமே காலையிலேருந்து விளையாண்டுட்டே இருந்தாங்க. மதியம் போல் நீச்சல் அடிக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சுட்டு ஈவினிங் போல் தோட்டம் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே அத்தை வந்து மிளகாய் செடி ஒரு பாத்தி அளவுக்கு நட்டு விட்டுருந்தாங்க. அந்த மிளகாய் எல்லாமே வந்து பழுத்துருச்சு. பொறிக்கிறதுக்கு டைமே கிடைக்கல, பொறிச்சுக்கலான்னு சொல்லி செடியிலே விட்டுட்டேன்னு சொன்னாங்க. சரி நம்ம எல்லாம் சேர்ந்து பொறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் சேர்ந்து பொறிச்சிட்டு இருந்தோம். இந்த மிளகாயா ஒரு ஆள் பொறிச்சிருந்தா ஒரு பொழுதே ஆயிருக்கும். நாங்கெல்லாம் சேர்ந்து பொறிச்சனால குயிக்காக முடிச்சாச்சு. அதுக்கு உருப்படியாக ஒரு வேலையை செஞ்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் கட்டலை வரிசை எடுத்து போட்டு எல்லாரும் படுத்து அரட்டை அடிச்சுட்டே வந்து தூங்கினோம். இந்த மாதிரி வெளியில் கட்டல் போட்டு தூங்குறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.